டிசம்பர் மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நீதிமான்களே ஆண்டவரில் களிகூருங்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம் புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள், திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை. திருப்பாடல் முப்பத்தி மூன்று ஒன்று முதல் நான்கு முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, யாழ் இசைத்து உமக்கு நன்றி செலுத்த, பதிநரம்பு யாழினால் உம்மை புகழ்ந்து பாட, ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சம்மனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாட மகிழ்ந்திருக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் அனுபவிக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஐயா நாங்கள் நடக்கிற பாதைகளை எங்களுக்கு தெளிவாக்குகின்றீர், ஆலோசனை தந்து எங்களை வழிநடத்துகின்றீர். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்கள் தேவைகள் யாவற்றையும் நீர் சந்திக்கின்றீர். உடல் தேவை, உள்ள தேவை, ஆவிக்குரிய தேவை என்று சொல்லி தனித்தனியாய் நீர் எங்களை கண்டு அப்பா ஒரு தகப்பனுக்குரிய அன்போடு ஒரு தாய்க்குரிய அன்போடு எங்களை நேசித்து எங்களுக்காக எல்லாவற்றையும் நீர் செய்து முடிக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்முடைய அன்பு கூட்டுக்குள் எங்களை மூடி மறைக்கிறதற்காக, முத்திரையிடுவதற்காக, எல்லா விதமான உலகத்திற்குரியவைகள் இருந்தும் பாவ சேற்றிலிருந்தும் நீர் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள் நிமித்தமாக கீழே விழுந்து விழுந்து எழுந்திருக் கொண்டிருக்கிற நாங்கள் அநேக நேரம் சோர்ந்து போய்விடுகிறோம். வாழ்க்கையின் பாரங்களை கண்டு, சிலுவை பாடுகளை கண்டு, ஏமாற்றங்களை கண்டு, தோல்விகளை கண்டு, எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் நடக்காத பொழுது அப்பா நாங்கள் சோர்ந்து போய்விடுகிறோம், மனம் உடைந்து போகிறோம். ஆண்டவரே, ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பாடுகளோடு, பலவீனங்களோடு, இயலாமைகளோடு, சோர்வுகளோடு, அசதிகளோடு, எல்லா போராட்டங்களோடு உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, எங்களை தூக்கி சுமக்கிறீரே அப்பா. உம்மையன்றி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவர்களாய் உம்முடைய பிரசன்னத்தை இதோ நாடி தேடி ஒரு சமூகமாய் உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற அந்த சிறு மந்தையை ஒரு நாளும் ஆண்டவரே நீர் ஒரு ஒரு நாளும் புறம் தள்ளாதேயும். உம்முடைய இரக்கத்துக்குள்ள உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள எங்களை சேர்த்து கொள்ளும் ஐயா. இந்த உலகமோ உலக அன்போ உலக மாயையோ எதுவுமே உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவீராக.
உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு இந்த ஜெப வேலையில அப்பா அந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் தங்குவதாக. உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஆவிக்குரிய போராட்டங்கள், வாழ்க்கையின் என் திசையிலிருந்தும் எங்களை கீழே விழத்தாட்ட நினைக்கின்ற எல்லா அந்த உலகத்திற்குரிய சக்திகள் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் சபித்து நிர்மூலமாக்கப்படுவதாக, நித்திய நரகத்துக்கு தள்ளப்படுவதாக. உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தையும் சுகத்தையும் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்வார்களாக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உம்முடைய அன்புக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தாலும், உம்மை விட்டு வெகு தூரம் சென்றாலும் நீர் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்கள் பின்னாலேயே நீர் இருக்கின்றீர். ஒரு தாய் தகப்பனை போல, ஒரு மணவாளனை போல, ஒரு எஜமானரை போல அப்பா உமையே நாங்கள் பற்றி கொண்டு வாழவும், உமையே நாங்கள் நேசிக்கவும், உமையே நாங்கள் உயிர் மூச்சாக கொண்டு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணம் உம்மோடு இணைந்த ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. ஜெப ஆவினால் இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு நிரப்பும்படிக்கு, உங்க அன்பின் ஆவினால் ஒவ்வொரு நிரப்பும்படிக்கு, வாழ்க்கையின் பொருளாதார நெருக்கடியோ கஷ்ட நஷ்டங்களோ வாழ்க்கையின் உலகத்திற்குரிய போராட்டங்களோ எதுவுமே எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாதபடிக்கு உம்முடைய அன்பு கூட்டுக்குள் எங்களை மூடி மறைப்பீராக. இரத்த கோட்டைக்குள் எங்களை சுத்திகரிப்பீராக. அல்ல ஆண்டவரே, உடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வம் என்பதை அப்பா நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, நீர் பேசுகிற கடவுள் பேசாத கல்லோ மரமோ அல்ல ஐயா. அப்படியாக இதோ இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. இதோ திருமணம் என்பது ஒருவருடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகவும் அற்புதமான நிகழ்வு. அதற்காக ஒவ்வொருவரும் எத்தனையோ ஏக்கங்களோடு இருப்பர். யோசேப்பும் தனக்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்ட மரியாவோடு மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று கற்பனையில் மகிழ்ந்திருப்பார். அப்பொழுதுதான் அவருடைய உள்ளத்தில் ஒரு செய்தி பேரிடியாய் வந்திறங்குகின்றது. தனக்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த மரியா தன்னோடு கூடி வாழ்வதற்கு முன்பே கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தியை கேட்டதும் அவர் சுக்குநூறாக உடைந்திருக்க வேண்டும். இதற்காக யோசேப்பு ப யூத சட்டம் சொல்வது போன்று மரியாவை கல்லால் எறிந்து கொள்ளவில்லை. மாறாக அவர் நேர்மையாளர் என்பதால் மரியாவை மறைவாக விலக்கிவிட திட்டமிடுகிறார். திருவிவிலியத்தில் நேர்மையாளர் என்றால் இரக்கம் காட்டுவர் என்றும் கடவுளின் திருச்சட்டத்தின்படி நடப்பவர் என்றும் பொருள் என்று பார்க்கிறோம். யோசேப்பு இரக்கம் உள்ளவராகவும் கடவுள் திருச்சட்டப்படி நடந்தவராகவும் இருந்தால் அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பியிருக்க மாட்டார். மறைவாக விலக்கிவிட திட்டமிடுகின்றார். ஆமாண்டவரே, அப்பா, உம்முடைய தூதர் யோசேப்பின் கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்று ஜெபிக்கின்றார். ஆமாண்டவரே, அப்பா, யோசேப்பும் ஏதோ நீர் வெளிப்படுத்தினதன் மூலமாக தூதர் கனவின் மூலம் தனக்கு வெளிப்படுத்திய உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற தாமதிக்கவில்லை. அப்பா, மாறாக அவர் உடனே உமது தூதர் தமக்கு பணிவித்தவாறே தம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்கிறார். யோசேப்பு அன்னை மரியாவை இதோ தன் மரியாவை ஏற்றுக்கொண்டதன் மூலம் இன்றைய முதல் வாசகத்தில் நாங்கள் வாசிக்க கேட்கின்ற நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளி தோன்றச் செய்வேன் என்ற வார்த்தையை நிறைவேற அப்பா ஒரு விதத்தில் காரணமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய திருவுளத்தை அறிவது மட்டுமல்லாமல் யோசேப்பை போன்று அப்பா உம்முடைய திரு திருவுளத்தை படி நடக்க முன் வர வேண்டும். நாம் யோசேப்பை போன்று உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற முன் வருகிறோமா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க அந்த நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிற ஆண்டவரே. அப்பா எங்களுடைய விருப்பம் அழிவுக்கிட்டு செல்லலாம், ஆனால் உம்முடைய விருப்பமோ நமக்கு ஆசையை பெற்று தரும் ஐயா. நான் ஆண்டவரின் அடிமை, உமது விருப்பப்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி அன்னை மரியாள் அப்பா தன்னை முழுவதுமாக அப்பா பிதாவுக்கு ஒப்பு கொடுத்தது போல, யோசேப்பு ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவி ஏற்றுக்கொண்டது போல அப்பா உம்முடைய திருவுளம் என்ன என்பதை நாங்கள் அறிந்து ஆய்ந்து அதன் வழியாக சிறப்புறும் கருவிகளாக சிறப்புற நாங்கள் கருவிகளாக இருக்கின்றோமா என்று சொல்லி எங்களை சிந்தித்து பார்க்க அழைக்கின்றீர். உமக்கு மகிமை தரக்கூடிய கருவிகளாக, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற கருவிகளாக, ஆத்துமங்களை உம்மண்டை கொண்டு வந்து சேர்க்கிற கருவிகளாக பயன்படுத்தப்படுகிறோமா என்பதை நாங்கள் அப்பா சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுகிறீர். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் சொல்வது போல அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவதிலே நாங்கள் மகிழ்ச்சி காண எங்களுக்கு சொல்லி தருவீராக. உலகமோ உலகத்திற்குரிய காயங்களோ பாவமோ பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளோ உம்முடைய அன்பிலிருந்து ஒரு நாளும் அப்பா எவரையும் பிரிக்க முடியாது என்பதை நான் உணர்கிறேன் ஆண்டவரே. அப்படியாகவே இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு பல்வேறு பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு நிறைவேறப்படாத ஆசைகளோடு கவலைகளோடு கண்ணீரோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய ஜெப விண்ணப்பத்திற்கும் பதில் கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு இருதயத்திலும் தங்குவதாக. அப்பா என் நாமத்தினால் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர் என்ற வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொரு ஜெப வீரருக்கும் தேவையாயிருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக ஆறுதல் அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் இந்த பிள்ளைகளோடு தங்குவதாக. எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய போராட்டங்கள், க கடன் பில் கடன் தொல்லைகள், குடும்பத்தில் இருக்கிற அப்பா கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள், பொருளாதார குறைபாடுகள், வியாதிகள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தோடு போராடி கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய பரிசுத்தமுள்ள பேரன்பை நாங்கள் உணரும்படி, ஓ அப்பா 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 ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மோடு கூட சேர்ந்து நடக்கும்படி உம்முடைய பரலோக வல்லமையினாலும் ஆற்றலினாலும் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெப வேளையில இணைந்து கண்ணீரோடு வேதனையோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் அப்பா படுக்க சென்றாலும் உறக்கம் வராமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா அப்பா உம்முடைய இரக்கத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பரலோக அன்பை பெற்றுக்கொள்வார்களாக. பரலோக விடுதலையை சுவைத்துக் கொள்வார்களாக. வானத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. உம்முடைய தெய்வீக ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொரு இருதயத்தையும் அப்பா பாதுகாப்பதாக. எல்லா விதமான உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள், பாவங்கள், பாவ சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் விட்டு விலகி உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உமக்காய் மட்டுமே ஓடக்கூடிய மான்களின் கால்களை தருவீராக.
அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உடைய கரத்தில் அவர்களுடைய தேவைகளோடு, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு எல்லாவற்றையும் உடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்றுக்கொள்ளணும் அப்பா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உடைய தெய்வீக பிரசன்னத்தினால் நிரப்பப்பட வேண்டும் அப்பா. இந்த இரவு நேரத்துல உங்க மடியில நாங்கள் நிம்மதியாய் படுத்துறங்கி எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கண்ணீர்கள் எல்லாவற்றையும் உடைய பாதத்துல வைத்து விட்டு மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.